எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து இந்த கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கத்திரிக்காய், அதாவது இதில் எத்தனை கத்திரிக்காய், ஒரு பத்து கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நாலாக. அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் கத்திரிக்காய் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வ வதக்கிக்கோங்க. ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அது சேர்த்திக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருபது, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வெங்காய வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டு க மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம்.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை வந்து நல்லெண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் மேலாப்பில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்திக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னாலும் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்திக்கோங்க. வேறு எந்த தூளும் சேர்த்திக்க வேணாம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் புளி குழம்புக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் நல்லாயிருக்கும். வேறு தூள் வந்து ஒரு நம்ம கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்காக சேர்த்திக்கிறது தான். இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க கத் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது வந்து என் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் செஞ்சு தர சொன்னால் அதனால் செஞ்சேன். சரி, அப்படியே உங்களுக்கு வீடியோவாக அனுப்பலான்னு சொல்லி நான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.